ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாங்க, நம்ம தோட்டத்தில் வந்து பொங்கலுக்காக என்ன அறுவடைன்னு பார்க்கலாம். செவ்வந்தி தாங்க, எல்லோ கலர் செவ்வந்தி. நிறைய பூ எடுத்திருக்கு, மொட்டுக்களும் இருக்குது. இந்த அளவுக்கு பூக்குன்னே நான் எதிர்பார்க்கலங்க. இப்போ தான் நான் ஒரு குச்சி வந்து ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்கிட்டு வந்து வச்சது, அது நல்லாவே வந்துடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிறுகிழங்கு வந்து நான் கிழங்கா ஊனி வச்சதை கூட நான் உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். ஒரு 10 கிழங்கு கிட்ட தான் வச்சேன். அதை வந்து நான் வந்து 3 பேக்கில் வச்சேன். 2 க்ரோ பேக்கு, ஒன்று வந்து தெர்மாக்கோல் பாக்ஸில் வச்சுருந்தேன். ஆகஸ்ட்டு லாஸ்ட்டாக தான் வச்சுருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சரி பொங்கலுக்கு வந்து கிழங்கு இருக்கான்னு பார்ப்போன்னு எடுத்து பார்த்தேன். கிழங்கு வச்சுருக்கு. அதுவும் இல்லாமல் செடி வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தட்டிடுச்சு. அதனால் வண்டி கிழங்கு வச்சுருக்கோம் அப்படின்னு தான் நானும் பார்த்தேன். ஒவ்வொரு கிழங்கு வந்து முளைக்கவே செஞ்சிருச்சுங்க. இதுதான் வந்து கரெக்டான ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லி நானும் எடுத்துட்டேன். பொங்கலுக்கு வந்து சிறுகிழங்கு வந்து எங்கள் வீட்டிலேருந்தே கிடச்சிருக்கிறது உண்மையாகவே ரொம்ப சந்தோஷங்க. ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி நான் வச்சேன் தரையில். தண்ணி இல்லாமல் செடியெல்லாம் ரொம்ப காஞ்சு போச்சுங்க. அப்போ கிழங்கு வந்து வைக்கவே இல்லை. இது நான் ரெண்டாவது வாட்டி ட்ரை பண்ணது. பாருங்கள், முளைச்சி வந்துச்சு பாருங்கள், சின்ன சின்னதாக செடிங்களும் வர ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் நான் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எப்படினாலும் நமக்கு வந்து பொங்கலுக்கு கிழங்கு வாங்கணும் இல்லையா, இதில் இருக்கான்னு பார்க்கலாம் அப்படின்னு தான் பார்த்தேன். ஆனால் எனக்கு உண்மையாகவே எப்படி சொல்லணும்னு தெரியலங்க. இவ்வளோ கிழங்கு வச்சுருக்கிறத பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு ஆர்வமாக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து கிழங்கு வைக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கும் வைக்குமா என்ன அப்படின்னு ஒரு இதுவில் தான் பார்த்தேன். ஆனால் கிழங்கு நிறையவே இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் இது வந்து சேனக்கிழங்கு, அது வந்து காஞ்சே போச்சு. சரி இருக்கான்னு பார்ப்போம் கிழங்கு. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா மணத்தக்காளி கீரையும் ஒன்று வந்துட்டுருக்கு. பார்த்திங்கன்னா சின்னதாக தான் இருந்தது ஒரு கிழங்கு. ஒரு 100 கிராம் 150 கிராம் தான் இருக்கும். நான் ஏற்கனவே வந்து சேனக்கிழங்கு வந்து வாட்டர் கேனில் வச்சு ஒரு 3/4 கிலோ கிட்ட 2 வாட்டி அறுவடை பண்ணிட்டேன். இது வந்து சின்னதாக தான் இருக்குது. வாங்க மற்ற அறுவடையும் பார்க்கலாம். மயில் தண்டு கீரை போட்டிருந்தாங்க, நல்லா அருமையாகவே வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருப்பு கலர் கத்திரிக்காங்க, நல்லா குண்டு குண்டாக காய்ச்சிருக்கு. பார்க்கவே அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு காயினாலுமே நமக்கு ஒரு 100 கிராம் கிட்ட கிடச்சிருதுங்க. அந்தளவுக்கு பெருசாக இருக்குது. இதிலே வந்து கருப்பு நீட்டு கத்திரிக்காய்ங்க, இதுவும் நல்லாவே காய்க்குதுங்க. இந்த நீட்டு கத்திரிக்காய் வந்து நிறைய பிஞ்சு எடுத்து கொத்து கொத்தாக காய்க்குதுங்க. அதுக்கப்புறம் மல்பரியும் கொஞ்சம் பழம் இருக்குங்க, அதையும் எடுத்துப்போம். திப்பிலி வந்து நிறைய பூ எடுத்து சின்ன சின்ன பிஞ்சாக இருக்குங்க. வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் பிஞ்சு தான், ப்ரௌன் கலராக இருக்கிறது மட்டும் எடுத்துப்போம் நம்ம. ஒரு 4-5 இருக்குது, எடுத்துக்கிட்டேன். இவ்வளோதாங்க. வெள்ளை கத்திரிக்காவும் எடுத்தாச்சு, குண்டு கத்திரிக்காய், நீட்டு கத்திரிக்காய், கருப்பு கலரில் அதையும் எடுத்தாச்சு. செவ்வந்தி இது வந்து பொங்கலுக்கு நிறையவே பூ இருக்குங்க. கனகாம்பரம் இருக்குது, ரோஸ் இருக்குது. எல்லாத்தையுமே நம்ம வந்து பொங்கலுக்கு பறிச்சுக்கலாங்க.
அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், இது வந்து 2 வருஷத்து செடி. ஏற்கனவே வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். இது நான் மாடியில் தான் வச்சுருக்கேன். இப்போதைக்கு நம்ம மாடியில் தான் நம்ம அறுவடை செஞ்சிட்ருக்கோம். இனிமேல் கீழே வந்து கொஞ்சம் அறுவடை இருக்குது, அதையும் பார்க்கலாம். இந்த வாட்டி பொங்கலுக்கு நம்ம இதெல்லாம் வெளியே வாங்காமல் வீட்டிலையே வந்து நமக்கு கிடைக்குதுன்னு பார்க்கலாங்க. அடுத்து பாவக்காய் 1-2 பழுத்துருச்சுங்க. அந்த ஈக்கள் தொல்லையால், பழைய ஈக்கள் தொல்லையால் 2-3 பாவக்காய் பெருசாகியே பழுத்துடுச்சு, அது வேஸ்ட்டாக போச்சு. ஒரு பாவக்காய் மட்டும்தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் தக்காளியும் நல்லா பழுத்த தக்காளியாக இருந்துச்சு, அதையும் பறிச்சாச்சு. அப்புறம் வெற்றிலை நான் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன், ஒரு ஷார்ட்டில் போட்டிருப்பேன். இந்த வெற்றிலை வந்து தரையில் தாங்க வச்சுருக்கேன். வேப்ப மரம், வெட்டின வேப்ப மரம் இருந்துச்சு, அதை வந்து நான் தரையில் ஊனி வச்சுருக்கேன். அதில் தான் இந்த வெற்றிலை கொடி வந்து படர்ந்துருக்குங்க. அடுத்து வந்து அவரைக்காய், 3 வகையான அவரைக்காய் போட்டிருக்கேங்க. இது பர்பிள் கலர் அவரை, யானைக்காது அவரை, பருமன் அவரை 3 போட்டிருந்தேன். அதெல்லாம் எங்கே இருக்குதுன்னு தெரியல, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் காய்ச்சிருக்கு. ஆனால் பர்பிள் கலர் மட்டும் நிறையவே காய் காய்ச்சதுங்க. இதோட நான் 2 வாட்டி அறுவடை பண்ணிட்டேன். இது 3வது வாட்டி. கொஞ்சம் பொங்கலுக்காகவே விட்டு வச்சுருந்தேன். இந்த பந்தல் ஃபுல்லாக அவரைக்கொடி தாங்க படர்ந்துருக்கு. ஏற்கனவே நான் வெற்றிலை வெள்ளி கிழங்கு வச்சுருந்தேன். அதுதான் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன்ல, தெரியாமல் காஞ்சி போச்சுன்னு எடுத்துட்டேன். ஆனால் காய் வச்சுருந்தது. அதிலே வந்து 2 பாவக்காய் கொடியும் வந்திருக்குங்க. இது வெள்ளை பாகல். இதுலேயும் பார்த்திங்கன்னா பழையால் அது மஞ்சள் அடிச்சிருக்கு. இதில் 2 பாவக்காய் இருக்குது, அதை எடுத்துப்போம். இது வந்து ஒரு சின்ன சைஸ் பாவக்காய் தான். ஒரு 4 பாவக்காய் இருக்குங்க, அதையும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துப்போம். அவரைக்காய் பறிச்சாச்சு. கொஞ்சம் அஸ்வினி பூச்சிருக்குங்க, இதை நல்லா கழுவி எடுத்துருவோம். யானைக்காது அவரையும் இதில் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது எடுத்துக்கிட்டேன். தம்பட்டை அவரைங்க, ஃபஸ்ட் டைமாக எனக்கு தம்பட்டை அவரை வந்திருக்கு. பிஞ்சுக்களும் வச்சுருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் கஸ்தூரி வெண்டை எவ்வளோ நீளமாக போயிருக்கு பாருங்கள். இது காய்ச்சிக்கிட்டே இருக்குங்க. அதுலேயும் கொஞ்சம் வெண்டைக்காய் இருக்குது, கஸ்தூரி வெண்டை. அதையும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துப்போம். தம்பட்டை அவரை 2 மட்டும் பறிக்கிற ஸ்டேஜில் இருந்துச்சுங்க, அதை மட்டும் பறித்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் கனகாம்பரம், இது வந்து மஞ்சள் கனகாம்பரங்க. சிவப்பு இருக்குது, மஞ்சள், அதுக்கப்புறம் ஆரஞ்சு கலரில் டெல்லி கனகாம்பரம்ன்ட்டு 3 வகையான கனகாம்பரமும் இருக்குது. என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதையும் பறித்து எடுத்துப்போம். அதுக்கப்புறம் மிளகுங்க. மிளகு பார்த்திங்கன்னா நல்லா முத்தி வந்துருச்சு. இந்த கொத்தில் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிற மிளகுலாம் வந்து தன்னால் கீழே விழுந்துடுது. அதனால தான் வந்து கொஞ்சம் பெருசானதுமே மிளகு எல்லாத்தையுமே நான் வந்து அறுவடை பண்ணிடுறேன். இப்போ தான் அறுவடை பண்ணேன். திருப்பியும் பார்த்திங்கன்னா இவ்வளோ காய் இருக்குது. மிளகுலாம் பறித்த கையோட இலைகள்லாம் வந்து கொஞ்சம் கவாத் பண்ணி விட்டுட்டேங்க. அப்போ தான் அடுத்து வந்து துளிர் வச்சு பிஞ்சு பிடிக்குங்க. அடுத்து நம்ம மஞ்சள் தாங்க, விரலி மஞ்சள். இந்த வாட்டி எனக்கு என்னென்னு தெரியல, மஞ்சள் சரியாக வரலை. ஒருவேளை அடியில் கலங்கு வச்சுருக்கேன் என்னென்னு தெரியல.
இப்போ தான் சின்ன சின்னதாக குருத்து வருதுங்க. ஒன்று ரெண்டு அது கூட முளைச்சி வந்துட்டுருக்கு. இங்கே ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லேயும் இங்கே ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லேயும் வச்சுருக்கேன். பொங்கலுக்கு மட்டும் ரெண்டு மூணு கொத்து மட்டும் பிடுங்கி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எதுவும் தொடலை. நல்லா காஞ்சதுக்கப்புறம் தாங்க நம்ம அதை மஞ்சள் வந்து அறுவடை செய்யணும். அதனால் நான் பொங்கலுக்கு மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நெய் மிளகாய், இது ரெண்டாவது வருஷம். போன வருஷம் நல்லா காய்ச்சிச்சு. அப்படியே நான் இலையெல்லாம் வெட்டி விடுவோம். இப்போ நல்லா தழைஞ்சு நிறைய காய் வச்சுருக்குங்க. எதுவும் பழுக்கலை, ஒரு காய் மட்டும் பொங்கலுக்காக பழுத்திருக்கு போல். மீதி எல்லாமே பச்சையாக தாங்க இருக்குது. இந்த நெய் மிளகாய் மட்டும் நல்லா பழுத்ததுக்கப்புறம் தாங்க நம்ம அறுவடை செய்யணும். நிறைய பேருக்கு நான் விதை கூட ஷேர் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு யாருக்காவது நெய் மிளகாய் விதை வேணும்னா முன்னாடியே சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேங்க. முதல் வாட்டிக்கு நம்ம அறுவடை எடுத்தோம். இப்போ ரெண்டாவது அதே செடியில் கவாத்து பண்ணி விட்டதும் இந்த வாட்டிக்கு நல்லா பிஞ்சு வச்சுருக்குங்க. இதாங்க நம்மளோட அறுவடை. பார்த்துக்கங்க. சிறுகிழங்கு பாருங்கள், சேனக்கிழங்கு, சிறுகிழங்கு, தம்பட்டை அவரை, நம்மளோட அவரை, பர்பிள் அவரை, யானைக்காது அவரை, அப்புறம் கத்திரிக்காய், வெற்றிலை. கத்திரிக்காயிலே 4 வகை இருக்குங்க. கனகாம்பரம், மஞ்சள் கனகாம்பரம், ரோஸு, செவ்வந்தி, செம்பருத்தி. அப்புறம் கொஞ்சம் செவ்வெளனியும் இருந்தது. 3 தேங்காவும் விழுந்திருந்தது, எடுத்துக்கிட்டேங்க. தேங்காய் இருக்குது, அறுக்க தாங்க ஆள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. பொங்கலுக்கு தேவையான காய்கறிகள் வந்து எனக்கு கிடச்சிருச்சு. இயற்கை அன்னை எனக்கு கொடுத்த பொங்கல் சீர்னு கூட வச்சுக்கலாங்க. ரொம்பவே எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. நான் இந்த மகிழ்ச்சியை உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.